உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
இப்போ இந்த பரிசோதனை முறைகள் வந்து ரொம்ப நிறைய வந்துருச்சு. இப்போ நிறைய பரிசோதனைகள் ரொம்ப இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வச்சிருக்கிற இந்த அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மாதிரி தனியார் கையில் கூட இல்லைங்கிற அளவுக்கு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள்லாம் இப்போ வாங்க தொடங்கியிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ நம்ம ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு கருவி ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்கின்ற அந்த கருவி என்பது 34 கோடி ரூபாய் செலவிலானது. இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலங்களில் வேறு எங்கேயுமே இல்லை. முதல் முறையாக ஒரு மாநில அரசாங்கத்தின் சார்பில் அந்த கருவி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் ஜூன் மாதம் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஒரு 3 கருவிகளை இயக்கி இருக்கிறோம். ஒன்று வந்து டபுள் பலூன் எண்டோஸ்கோப்பிங்கிறது. டபுள் பலூன் எண்டோஸ்கோப்பிங்கிறது சிறுகுடலை ஆய்வு செய்கிற அந்த கருவி. இது வந்து மற்ற எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று இன்னைக்கு நம்ம கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் இருக்கு. ஒரு 5 மீட்டர் சிறுகுடலை ஆய்வு செய்கிற அந்த அதிக நவீன தொழில்நுட்ப கருவி கலைஞர் மருத்துவமனையில் இருக்கு. அதே மாதிரி இப்போ எல்லா இடத்துலையும் எம்ஆர்ஐ இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது ஆட்டோ எம்ஆர்ஐ. 8.5 கோடி ரூபாய் செலவிலான இந்த ஆட்டோ எம்ஆர்ஐ கன்சோல் ரூம்ல இருந்து டைரக்ட் பண்ணி உள்ள உதவிக்கு ஆள் இல்லாமலேயே இயக்கக்கூடிய ஒரு எம்ஆர்ஐ கருவி அரசாங்கத்தில் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு அரசாங்கத்தில் மட்டுமே இருக்கிற ஒரு அதிநவீன தொழில்நுட்ப கருவி. அண்மையில் கடந்த மாதம் துவக்கி வைக்கப்பட்ட ஒரு கேத்தலாப் கருவி ஒரு அந்த கேத்தலாப் வந்து 8 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டிலானது. அதுவும் கூட முதல் முறையா, பொதுவாக அந்த கேத்தலாப் உங்களுக்கு தெரியும், வந்திருக்கிற மருத்துவர்களுக்கு தரையில தான் பொருத்தி இருப்பாங்க. அது வந்து 360 டிகிரிக்கும் அது மாதிரி சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும், ஒரு பெரிய இடம் தேவைப்படும். ஆனால் இந்த கேத்தலாப் வந்து சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இடம் நெருக்கடியாக இல்லாமல் ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்தோடும் இந்த ரேடியேஷன் அதிகமாக இல்லாமையும் ரேடியேஷன் அளவை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுகிற வகையில் டிஸ்பிளே ஆகிற மாதிரி ஒரு போர்டும் இருக்கிற ஒரு கேத்தலாப் வந்து இந்தியாவிலேயே அரசு மருத்துவமனையில் நம்ம சென்னையில் இருக்கிற கலைஞர் மருத்துவமனையில் தான் இருக்கு. 31ஆம் தேதி அதே மருத்துவமனையில் 10 ஓடி, அதாவது ஆப்ரேஷன் தேட்டர் திறக்க போகிறோம். இந்த 10 ஆப்ரேஷன் தேட்டரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனைகளில் இருப்பதை காட்டிலும் ஒரு சிறந்த அந்த அறுவை அரங்குகள் அந்த இடத்துல திறக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் வேற எந்த அரசு மருத்துவமனையிலையும் பேவார்டு என்று சொல்லக்கூடிய கட்டண அறைகள் ஒரே மருத்துவமனையில் 70 கட்டண அறைகள் நம்முடைய கலைஞர் மருத்துவமனையில் 31ஆம் தேதி திறந்து வைக்கவிருக்கிறோம். இந்த ஒரு சாதாரண நடுத்தர மக்களும் அந்த அரசின் மருத்துவ சேவையை பயன்படுத்துகிற வகையிலான அந்த கட்டண படுக்கைகளை ஒரே ஒரு ஃப்ளோர் முழுக்கவே 70 அறைகள் திறந்து வைக்க போறோம்.